ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் கடன்கள் சுமை ஏறிக்கொண்டே வருகிறது. கடன் சுமை, இன்ஃப்ளேஷன் அதிகமாயிட்டே போகுது. விலைவாசி இந்த பக்கம் விலைவாசி ஏறுறது, ஆனால் இந்த பக்கம் அதுக்கேற்ற வருமானம் ஏறுதானா இல்லை. அப்போ எனக்கு என்னன்னா அந்த கடன் பிரச்சனைல மாட்டின்ட்டேன். நான் வந்து கடன்லேருந்து எப்படி வெளியே வர்றது? ஒரு வார்த்தை சொல்கிறேன், ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இலங்கை வேந்தன் வந்து அந்த போர்க்களத்தில் செல்லும்போது கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினானா. அந்த அளவுக்கு வந்து என்னன்னா மனசு ரொம்ப கலங்கி போய், ஏன்னா கடன் மட்டும்தான் ஒருத்தரை கலங்க வைக்கும். என்னடா பண்ண போகிறோம், மரியாதை போயிடுமே, மானம் போயிடுமே, நம்ம சேர்த்து வச்ச புகழ் பெயரெல்லாம் போயிடுமே. ஒரு கடன்காரன்கிட்ட திட்டு வாங்குறது என்ன அப்படின்னா நம்ம சேர்த்து வச்ச மானம் போயிடுமேன்னு யோசிக்கிறது தான் கடன். ஸோ அப்போ அந்த கடன்கிறது ஒவ்வொரு ஜாதகத்தினருக்கு ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள்ல உண்டாகுது. சில பேர் காசு தண்டத்துக்குன்னே செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா கேளிக்கைகள்லையும் இதுலேயும் செலவு பண்ணி வீண் பண்ணியிருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, காரியார்த்தமாக, அதாவது வந்து மனைவிக்கு நகை சேர்த்தன சார், அது பண்ண சார், இது பண்ண சார், தங்கச்சி கல்யாணம் பண்ண சார், அப்படிலாம் செலவு பண்ணி மாட்டிக்கிட்டவங்க. எப்படி எனிவே கடன் இஸ் கடன். ஸோ இப்போ அந்த கடன்லேருந்து வெளியே வர்றதுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ராசிக்கும் மைத்திர லக்னம்னு ஒன்று இருக்கு. மைத்திர லக்னம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் கூடி வரும் நாள், அனுஷ நட்சத்திரமும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னமும் சேர்ந்து வரும் அந்த லக்னம், இது பேர் மைத்திர லக்னம்னு பேர். இந்த மைத்திர லக்னத்துல கடனை திருப்பி கொடுத்தீங்கன்னா அந்த கடன்கள் எல்லாம் சரியாகும். இதான் அதனுடைய அடிப்படை. மைத்திர முகூர்த்தம்னு ஒன்று இருக்கு. மைத்திர முகூர்த்தம்னா என்னன்னா ஒவ்வொரு நாளுமே அந்த முகூர்த்த நேரம் வரும். இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு காலையில பதினொன்னுலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், காலையில பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு மதியம் பன்னெண்டரை வரைக்கும் உங்களுக்கு அந்த கடனை திருப்பி கொடுக்கும்போது இந்த கடன் பிரச்சனைகள் சரியாகும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறு கூடையவன் சனி. அப்ப சனி பயங்கரமா பாடாப்படுத்துவான். சிம்ம சிம்மத்துக்கு வந்து சனி ஆகவே ஆகாது. சிம்மத்துக்கு ராஜா வந்து சூரியன், சனி வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்தோட ஜென்ம எதிரி. அப்ப சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ராசியாகப்பட்ட சிம்மத்தை வந்து சனி பகவான் பயங்கரமா கெடுதல் பண்ணுவார். நிறைய கடன் மேல கடன் மேல கடன், ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் போன்றவற்றை உண்டாக்குவார். சனியுடைய ஒரு விஷயமே புரிஞ்சுங்க, சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம லக்னத்துக்காரர்கள் பெரும்பாலும் பிரச்சனையில விழறதே என்னன்னா பேராசைப்பட்டு தான் மாட்டுவீங்க. நீங்க பேராசைப்பட்டுனா என்னன்னா அந்த சனி பகவான் உங்களுக்கு அந்த பேராசையை உண்டாக்குவார். ஷேர் மார்க்கெட்ல போடலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், ஒரு லட்சம் போட்டால் மாதம் இவ்வளோ கிடைக்கும், இந்த இந்த காசு போட்டால் இப்படி ஆகும் அப்படி ஆகும், மனிப்புலேஷன், உங்களுக்குள்ள ராங் கமிட்மெண்ட்ஸ், தவறான ஒரு முன்னட ஒரு முன்னெடுப்புகள், இதெல்லாத்தையும் உங்கள் மனதில் உண்டு பண்ணுறது சனி பகவான்.
ஸோ பெரும்பாலும் நீங்கள் தொடவே கூடாது இந்த ஷேர் மார்க்கெட் மாதிரி இந்த ராசி இந்த அதிர்ஷ்டத்தினால் வரக்கூடிய பணம் எதுவுமே நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது, அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கக்கூடாது. அப்போது குரு பகவானுக்குரிய, அதான் ஆறு குடையவன் சனி, அதுக்கு பன்னெண்டாம் வீடுனா குரு ஐந்து குடையவன். குரு பகவானுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு கடன்கள் வராது. அப்போ குரு பகவானுக்குரிய கொண்டக்கடலை, மூக்கு கடலை மாலை, மஞ்சள் கலர் வஸ்திரம், மஞ்சப்பட்டு, தங்கப்பட்டு, ஜரிகைப்பட்டு, உங்கள் ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா மஞ்சளில் வந்து பட்டு இருக்கிற மாதிரியான ஜரிகை போன்றவையெல்லாம் நீங்கள் வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஜென்ரலாகவே குரு பகவானுடைய அனுகிரகம் பெறுவதற்காக மூக்கு கடலையை நீங்கள் ஒரு பொட்டலத்தில் கட்டி அந்த பொட்டலத்தை வந்து ஒரு இதில் வச்சு, எதில் உங்களுக்கு வந்து ஒரு உங்களுடைய ட்ராயரில் அந்த பொட்டலத்தை வச்சு நீங்கள் உங்களுடைய ஒரு வியாபாரம் நடக்குதுன்னா அப்புறம் வீட்டு மேலே இந்த மாதிரி. ஸோ தினமும் ராத்திரி படுத்துக்கும் போது ஒரு கவர், ஒரு மஞ்சள் கலர் பேப்பர் எடுத்துங்க. அந்த மஞ்சள் கலர் பேப்பரில் அந்த மூக்கு கடலையை கொஞ்சம் போட்டு இப்படி மடித்து தலகாணி கடியில் வச்சுருங்க. படுத்து தூங்குங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு அந்த மஞ்சள் கலர் பேப்பர் எடுத்து அதில் இருக்கிற அதை அப்படி பிரித்து சாமி முன்னாடி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒம்பது நாள் பண்ணுங்க. ஒம்பது பத்தாம் நாள் என்ன பண்ணுறீங்க, அந்த மஞ்சள் கலர் மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு மஞ்சள் கலர் துணியில் கட்டி தலையை சுற்றி கடலில் தூக்கி எறிஞ்சிடணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கடன் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. அதே மாதிரி குருவுக்கு மிகவும் உகந்த தயிர் சாதம், தயிர் சாதம் நிறையா பண்ணி குருவுக்கு நே குருவை மனசில் நினச்சிண்டு, அது எந்த குருவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வணங்கக்கூடிய குருவினுடைய பேர் சிவானந்தராகட்டும், அல்லது நீங்கள் ஏதோ ஒரு குரு மனசில் வச்சுருக்கீங்க, காஞ்சி சங்கராச்சாரியார் அல்லது ரமண மகரிஷி, எனக்கு இவர் பிடிக்கும், ராகவேந்திரர் பிடிக்கும், ராமானுஜர் பிடிக்கும், அந்த குருமுகமாக இருக்கிறவங்களுடைய பேரை ஞாபகம் வச்சுட்டு அவரை நீங்கள் மனசில் வச்சுட்டு எல்லாருக்கும் ஏழை மக்களுக்கு தானம் பண்ணுறீங்க. இது தயிர் சாத நைவேத்தியம், தயிர் சாதத்தை தானம் பண்ணுறீங்க. இது பண்ணாலே மிகப்பெரிய ஆகச்சிறந்த சிறப்பு உங்களுக்கு வந்து சேரும் தயிர் சாதம். ஸோ அதுக்கு அடுத்தது என்ன, வேற என்னெல்லாம் சிறப்பு, இன்னும் என்னெல்லாம் வந்து நற்பலன்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள் சரியாவதற்கு குருவினுடைய அனுகிரகம் பெற்ற திருவடி, குருவினுடைய பாதரக்ஷ, குருவினுடைய பாதரக்ஷ, மர மர செருப்பு சொல்லுவாங்க, மர செருப்பு, குரு பாதுகாம்னு பேர். அந்த பாதுகையில் உங்கள் குருவினுடைய இதை வந்து ஆவாகனம் பண்ணணும். ராகவேந்திர சுவாமினே நமஹா, ஓம் ரமண சுவாமினே நமஹா, அல்லது விசிறி சாமியாராக இருந்தால் யோகிராம் சரத்குமார், யோகிராம் சரத்குமார், யோகிராம் சரத்குமார் ஜெயகுரு ராயா, இந்த மாதிரியான மந்திரங்கள்லாம் வழிபடுறீங்க. அல்லது குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா, இந்த மாதிரி குருவை வந்து வழிபடுறீங்க. அந்த வழிபட்டு அந்த செருப்பு, மர செருப்பு எடுத்து தலைமையில வச்சுக்கோங்க. அப்படி வியாழக்கிழமையானா குருவினுடைய திருப்பாதம் உங்கள் மேலே பட்ட மாதிரி கணக்கு. அந்த ம அந்த பாதத்தில் வந்து உயர்ந்தவர்களுடைய பெயர், நீங்கள் யாரெல்லாம் வந்து தெய்வத்துக்கு ஈக்குவலாக நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து அதில் அந்த செருப்பில் அந்த மர பாதுகையில் ஆவாகனம் பண்ணி வழிபடுறது நல்லது. தட்சிணாமூர்த்தி, குரு பகவானுக்குரிய தட்சிணாமூர்த்தி. கல்லாலின் புடையமர்ந்து ஆரங்க முதற் நான்மறை கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி காட்டி, அதை அந்த அவருடைய வாக்கு, அதை நீங்கள் வழிபடலாம். பெரும்பாலும் கடன் தீர்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தினால் ஆடலாம், தங்கத்தினால் செய்யப்பட்ட, அது ரோல்டு கோல்டாக இருந்தாலும் பரவாயில்ல, தங்க முலாம் பூசப்பட்ட நகைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய அதை அணிஞ்சிக்கணும். தங்கம், தங்க நகை, தங்கம் முலாம் பூசப்பட்ட விஷயங்கள் போன்றவற்றெல்லாம் அணியும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு குருவினுடைய அனுகிரகங்கள் அதிகமாயிட்டே போகும். சித்தர் சம்பந்தப்பட்ட ஜீவசமாதிகள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஒரு விஷயங்களை வீட்டில் வச்சிருக்கணும். அதாவது வந்து ஒரு ஜீவசமாதி ஃபோட்டோ, இப்போ அவருடைய ரமண மகரிஷி போகிறீங்க, அவருடைய இப்போ ராமானுஜர் போகிறீங்க, ஜீவசமாதியோட ஃபோட்டோ. பிருந்தாவனம் போகிறீங்க, அவருடைய ஜீவசமாதியோட ஃபோட்டோ, அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபடுறது நல்லது. பசுமாட்டுக்கு டெய்லியும் காலையில் ஒரு மஞ்சள் கலர் வாழைப்பழம், மஞ்சள்னா குரு, அதனால மஞ்சள் கலர் வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கு டெய்லி நீங்கள் வந்து கொடுத்துட்டே வரும். அதுவும் ஒவ்வொரு நாளும் வியாழக்கிழமை கொடுக்கறது பெஸ்ட்டு. வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் கலர் வாழைப்பழத்தை கொடுக்க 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 என்ன ஆகும்னா, உங்களோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் வந்து அடுத்த லெவல் போவீங்க. மஞ்சள் கலர் வாழைப்பழம் கொடுக்கும் மூலம் கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு கடன்கள் வந்து குறைஞ்சிட்டே வரும். பெரும்பாலும் கரும்பு நைவேத்தியம், கோயில்களுக்கு செல்றீங்க, கோயில்களில் யானைகள் இருக்கும். அந்த கோயில் யானைகளுக்கு என்ன பண்ணுன்னா, நீங்கள் கரும்பு நைவேத்தியம், அதாவது வந்து அடிக்கரும்பு, இந்த பச்சை கலர் கரும்பு, கரும்பை வந்து நீங்கள் அந்த யானைக்கு சாப்பிட கொடுக்கலாம் கரும்பு. அதே மாதிரி கரும்பு துண்டால் அவல், பொரி, வெல்லம், கரும்பு துண்டு, தேன், இதெல்லாம் வாங்கி கோயில்களுக்கு தரலாம். இதெல்லாம் குரு குருமுகமாக. தர்பாசிரமம், தர்பாச தர்பாசனம்னு பேர். தர்பையிலேயே ஆசனம் பண்ணியிருப்பாங்க. அந்த தர்பாசனம் வாங்கி அந்த தர்பாசனத்தை நீங்கள் வந்து இது பண்ணலாம். எல்லாருக்கும் வந்து வர்றவாள்லாம் உட்கார்றதுக்கு தர்பாசனம் பண்ணலாம். இது இன்னும் சூப்பர். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இதுக்கு அடுத்து அதே மாதிரி குருமுகமாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்ன, குருமுகமாக வேற என்னெல்லாம் செய்யலாம். வடக்கு திசை பார்த்து வச்சு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டு அதுக்குள்ளே ஒரு கல்கண்டு ஒன்று போட்டு விட்டு அந்த தீபத்தை ஏற்றி வழிபடணும் குருமுகமாக. அதே மாதிரி பாதுகை, அந்த தண்டம், கை வச்சுக்கிற தண்டம், ஜப மாலைகளை நீங்கள் தானம் பண்ணணும். ஜப மாலைகள், ஸ்படிகமணியோ ருத்ராட்சமோ துளசி மாலையோ, இதை எல்லாத்தையும் வியாழக்கிழமை குரு ஹோரையில் மற்றவாளுக்கு தானம் பண்ணணும். தானம் பண்ண தானம் பண்ண தானம் பண்ண உங்களுக்கு அதுக்குரிய கடன் தீர்வதற்கான பரிகாரம். மூக்கு கடலையில் சுண்டல் மாதிரி பண்ணி வர்றவாளுக்கெல்லாம் சுண்டல் நைவேத்தியம் பண்ணி, தயிர் சாதம் சுண்டல், தயிர் சாதம் சுண்டல், எல்லாருக்கும் நீங்கள் அன்னதானம் பண்ண பண்ண உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகும். குரு அப்படின்னாலே வந்து பொன் அப்படின்னு சொல்கிறதுனால என்ன ஆகும்னா, டெய்லி ஒரு காயின் ஒரு காயின் எடுத்து ஒரு கோல்டு கலர் பேப்பர் ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கினீங்கன்னா கிடைக்கும்.
தங்க பேப்பர் அது மேலே சுற்றி உண்டியலில் போடுங்க. தங்க பேப்பர் சுற்றி உண்டியலில் போடுங்க. தங்க காயின் மாதிரி போடுங்க. எங்கே போனாலும் ஒரு சின்ன மஞ்சள் கொம்பு ஒடிச்சு பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. அல்லது ஒரு சின்ன பேப்பரில் மஞ்சள் கொஞ்சம் கொட்டி அதை கட்டி வச்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் இது போன்ற விஷயங்களை செய்து நடங்கள். உங்களுக்கான கடன் பிரச்சனைகள் என்பது தன்னால் சரியாகும். மேற்கொண்டு கடன் பிரச்சனைகளுக்கான விளக்கங்கள் கேட்க கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு என்ன ஃபோன் பண்ணுங்க. பொருளாதார பிரச்சனைகள்லேருந்து விடுதலை அடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.